மிக சூட்சுமமாக இதை நான் சொல்லுகிறேன். அடிப்படையில் சில வார்த்தைகளுக்கான தெளிவு பிறக்கின்ற பொழுதுதான், அதன் ஆழத்தில், அர்த்தத்தின் ஆழத்தில் சென்று அதை கை கொள்ளுகின்ற பொழுதுதான் ஞானத்தினுடைய கதவு திறந்து கொள்கிறது. மிக சாதாரணமான ஒரு சூழலில் பிறந்த என்னால் இப்படியெல்லாம் வர முடிகிறது என்றால், இதுதான் நான் சொல்லுகின்ற உலகத்திற்கு நான் தருகின்ற 3 வாசகங்கள். என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கூட அதுதான் இருக்கும். உன்னால் முடியாது என்று சொல்லுவதனை இந்த உலகத்தில் யாரோ ஒருவன் செய்து கொண்டுதான் இருக்கிறான். உன்னால் முடியாது என்றால் யாராலும் முடியாது, யாராலும் முடியாது என்றால் உன்னால் மட்டுமே முடியும். இதைத்தான் நான் எழுதி வைத்திருக்கிறேன். உண்மையில் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த 5 விதிகளை மனதில் கல்வெட்டாக எழுதி கொள்ளுங்கள். 1, இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வரும். முதல் விதி. நீங்கள் செய்த பிழையை நீங்கள் மறக்கலாம், பிழைகள் உங்களை மறப்பதே இல்லை, திரும்பி வந்து சேரும். நன்மையும் அப்படித்தான். எதுவுமே நீ தந்தா அது திருப்பி வரும். நான் எப்பொழுதும் சொல்லுகின்ற ஃபேமஸான வாசகம் உங்களுக்கு தெரியும். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி சின்ன பசங்கிட்ட சொல்லிட்டேன். அதை ஒரு காலேஜில் எழுந்து கத்துறான் ஒருத்தன், நிஜமாவா மேடம், நான் எதை தேடிக்கொண்டிருக்கிறேனோ அதுவும் என்னை தேடுகிறதா மேடம்? டேய், நான் சொல்ல வந்தது வேறடா டேய். அதனால் தான் பிரார்த்திக்கிறேன். நீர்த்துளிதான் வருகிறது, ஆனால் அது முத்தாக மாற வேண்டும் என்றால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நீராக அது கடந்து போய்விடும், முத்தாக மாறாது. நான் சொல்ல வந்ததைத்தான் இந்த முதல் விதியில் சொல்லுகிறேன். நீ எதை இந்த பிரபஞ்சத்திற்கு தருகிறாயோ அது உனக்கு திருப்பி வரும். முதல் விதி. இரண்டாவது விதி, வாழ்வில் எதுவும் தானாக நடப்பதே இல்லை, எல்லாவற்றையும் நாம் தான் நடத்தி கொள்ள வேண்டும். முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. போன வாட்டி உங்களோட பேசணுங்கிறதுனால என் பையன் சொன்னான், என்னம்மா ரொம்ப பிஸியா இருக்கிற? ஆமாப்பா, நல்லா பேசுகிற வரைக்கும் இந்த சமூகம் என்னை விடாது போல இருக்கு. அப்படி என்னை பார்த்தான் வக்கீல். அதான் சொல்கிற, ஒரு வாட்டியாவது நல்லா பேசிருன்ட்டு. அடப்பா, பிள்ளைகள் அப்படிதான் பேசுகிறார்கள். நாம் தான் நடத்துகிறோம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இரண்டாவது விதி. மூன்றாவது விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் எல்லாம் மாறும். முக்கியமா பெண்கள். நான் இல்லைன்னா என் வீட்டில் எதுவுமே நடக்காது, சூப்பராக நடக்கும், சும்மா இரு. நான் இல்லைன்னா என் புள்ள சாப்பிடாது.
தெருவில் ஏன் அவ்வளோ கடை இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன் ஆம்பளை பசங்களா நின்று சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறீங்க? ஐயோ துரும்பா போதே என் புள்ள. டீச்சராக நான் இருக்கிறேங்க, என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, என் புள்ள பொய்யே சொல்லாது மேடம், நீங்கள் சும்மா சொல்லாதீங்க. யார் சொன்னது? சூப்பராக சொல்லும், சூப்பராக சொல்லும். அந்த 4 பேரோட சேர்ந்து தான் என் புள்ள கெட்டு போகுது. 4 பேருக்கு லீடரே அதுதான். தெரியாதா நமக்கு? சும்மா இருக்கணும், நம்ம எல்லாம் தெரிய வரும். ஒன்றை சொல்லுகிறேன், மூன்றாவது விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தான் மாற்றம் நிகழும். நான் கொரோனாவிற்கு பிறகு என் பிரார்த்தனையை மாற்றி இருக்கிறேன். அதுக்கு முன்னால என் பிரார்த்தனை வேறு. இன்னைக்கு நான் மாற்றி இருக்கக்கூடிய பிரார்த்தனை என்ன தெரியுமா? இறைவா, எதை என்னால் மாற்றிவிட முடியாதோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை எனக்கு தருவாயாக. எதை என்னால் மாற்றிவிட முடியுமோ அதை மாற்றுவதற்கான மன எழுச்சியையும் செயல் ஆக்கத்தையும் எனக்கு அருள்வாயாக. எதை என்னால் மாற்ற முடியும், எதை என்னால் மாற்ற முடியாது என்று பிரித்தறியக்கூடிய ஞானத்தை எனக்கு நல்குவாயாக. இவ்வளவுதான் என்னுடைய பிரார்த்தனையை போலாம். நான்காவது விதி, நாம் மாறும் பொழுது நம்மை பின்பற்றி சில விஷயங்கள் மாறும். ஒருத்தர் யோகா பண்ணிக்கிட்டே இருந்தார். கேட்டாரா, நான் யோகா பண்றேனே, நான் சந்தோஷமா இருப்பேன். நான் நீ யோகா பண்ணா உன்னை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு குரு சொன்னார். நாம் மாறும்போது சுற்றி இருக்கின்றவைகள் மாறும். நாம் அமைதியாகின்ற பொழுது சுற்றி இருக்கின்றவர்கள் அமைதியாவார்கள். நான் என் கிளாஸ் நடத்திட்டு இருக்கும்போது கேட்டேன் என் பிள்ளைகிட்ட, குறிஞ்சி குறிஞ்சி நடத்துறேன், குறிஞ்சி நிலம், குறிஞ்சி திணை. அதுக்கு நான் இப்படி கேட்டிருக்க கூடாது, 17 வயசு பொண்ணுகிட்ட கேட்டுட்டேன். கல்யாணம் ஆன உடனே எங்கம்மா போவேன்னு, மலையும் மலை சார்ந்த இடம்னு சொல்றதுக்கு சொன்னேன்னா அது எழுந்திரிச்சு தனி கொடுத்தனோம் மேடம், சத்தியமா சொன்னான். நான் ஒத்த பிள்ளைய வச்சிருக்கிறேன், திகீல்னு ஆயிடுச்சு எனக்கு. உட்காருங்க. மலைக்கு ஏன் தெரியுமா போறோம்? ஏன் போறோம்னா மலை அமைதியாக இருக்கிறது, மலை குளிர்ச்சியாக இருக்கிறது. அமைதியாகவும் சுத்தமாகவும் குளிர்ச்சியாகவும் நாம் இருந்தால் நம்மை தேடியும் ஜனங்கள் வரும். இவ்வளவுதான் ரகசியம். உறவுகள் வரும், விஷயங்கள் வரும். நல்லா பார்த்துக்கோங்க, தெளிந்த நீரில் தான் முகம் தெரியும், கொதிக்கின்ற நீரில் முகம் தெரியாது. தெளிந்த நீராக இருங்கள், குளிர்ந்த நீராக இருங்கள். கொதிக்கின்ற நீராக இருந்தால் யாரும் எங்கேயும் யாரும் எந்த நேரத்திலும் உங்களோட பேச மாட்டாங்க. தெளிந்த மனதோடு இருப்பது. நீங்கள் மாறினால் உங்களை சுற்றி மற்ற விஷயங்கள் எல்லாம் மாறும். நான்காவது விதி. ஐந்தாவது விதி ரொம்ப முக்கியம். நேற்று, இன்று, நாளை மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது.
நேற்று வேற, இன்னைக்கு வேற, நாளைக்கு வேற கிடையாது. எல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற மாதிரி. எல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னா எல்லாம் மேல இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க, கிடையாது. நேற்று, இன்று, நாளை என்கின்ற மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது என்பதனை